Tamilar Nilam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிறது ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தை. தமிழ்நாட்டிலே முக்கியமான சந்தை பால் மாடுகள் சந்தை, மிகப்பெரிய சந்தை. மணப்பாறை வந்து இந்த காளை மாடுகள் இதுக்கு ஃபேமஸ்னா தமிழ்நாட்டிலே இந்த சந்தை வந்து ஹெச்எப் மாடுகள், எருமை மாடுகள், சிந்து, ஜெர்சி இப்படி ஏகப்பட்ட மாடுகள் இருக்கு. இந்த எல்லாமே பெரிய பெரிய சைஸ், எந்த சந்தையிலையும் பார்க்காத பெரிய சைஸ் மாடுகள்லாம் பார்க்கலாம். இந்த சைஸை காட்டுங்க, எப்படி இருக்கு பாருங்க. இந்த சந்தை இருக்கிற லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இந்த சந்தை தொடங்குறது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில மூணு மணிக்கு சந்தை தொடங்கி மத்தியானம் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் சந்தை நடக்கு. சந்தையில உள்ளூர் வியாபாரிகள், வெளியூர் வியாபாரிகள், வெளி மாநில வியாபாரிகள், ஏகப்பட்ட வியாபாரிகள் வராங்க. இப்போ சந்தைக்குள்ள போய் மாடுகள் எவ்வளவு மாடுகள் வந்திருக்கு, என்ன விலைக்கு விற்குது, மக்கள் எப்படி வாங்குறாங்க அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ கவர் பண்ண போறேன். கண்டிப்பா பாருங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். வாங்க சந்தைக்குள்ள போகலாம். நல்ல ஒரிஜினல் ஹெச்எப், ஹெவி சைஸு, நல்ல சோ குவாலிட்டியா இருக்கு, நச்சுன்னு இருக்கு, பார்க்கறதுக்கு அம்சமா இருக்கு. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
என் பேர் அரவிந்த். நான் கொங்கனாபுரத்துலேருந்து வரோம்.
சரி, எவ்வளவு மாடுகள் கொண்டு வந்தீங்க, என்னென்ன ரகத்துல கொண்டு வந்தீங்க?
ஆறு மாடு கொண்டு வந்தோம்னா நம்மளது எல்லாமே ஹெச்எஃப் தான்.
ஹெச்எப் தான் கொண்டு வருவீங்களா?
ஹெச்எஃப்ஏ தான் கொண்டு வரோம்.
ஹெச்எஃப் ஸ்பெஷலிஸ்டா போனீங்க.
நம்ம வேற ஏதாவது கிராஸ். ஆமாம், வீட்டில் எப்பவும் முப்பது மாடு இருக்கும். இங்கே ஆறு கொண்டு வந்தோம். இன்னைக்கு நாலு கண்ணு மாடு கொண்டு வந்தோம். நாலுமே வித்துட்டோம். இன்னும் ரெண்டு இருக்குது.
அந்த ஹெச்எப் பத்தி சொல்லுங்க.
இப்போ வந்து ஒன்பது மாதம் செனை. மொதல் ஈத்து இன்னும் இருபது நாள் ஆகும் அதுக்கு.
இருபது நாள்ல கண்ணு போட்டுரும்.
ஆ, கண்ணு போட்டுரும் இருபது நாள்.
எத்தனாவது ஈத்து?
தலைச்சாய்
தலைச்சம் ஈத்து. எத்தனை லிட்டர் பால் கறக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க, இல்ல கேட்டா சொல்லுவீங்க?
ஒரு இருபத்தி இருபத்தஞ்சி லிட்டர் வரும் தலைச்சனில்.
இருபத்தஞ்சு லிட்டருக்கு குறையாதா? இருபத்தஞ்சு லிட்டர் நீங்க சொல்றதா?
ஆமாம், இருபத்தஞ்சி வரும் கேரண்டியாக.
இருபத்தி அஞ்சு கேரண்டியா சொல்லலாம்.
ஆ,
என்ன விலை சொல்றீங்க, என்ன விலை கேட்கறாங்க?
ஒன்று முப்பது சொல்லுது,
சரி, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்ற விலை.
முப்பதாயிரம் சொல்லுது. ஒன்று இருபது கேட்டாங்க, கொடுக்கல.
எது வரைக்கும்? பத்தாயிரம் தானே குறைச்சி கேட்கறாங்க, ஏன் விடாம இருக்கீங்க?
ஆமாம், அங்கே வாகனத்துலேயே போனாங்க, போனால் யாரும் கொடுப்பாங்க. இன்னும் ஒரு அஞ்சு ரூபா வந்தால் எதிர்பார்ப்போம்.
அஞ்சு ரூபா, அப்ப ஐயாயிரம் தான் நீங்க குறைக்க முடியும் வாங்கின விலை, சொன்ன விலையில இருந்து.
ஆமாம், அவ்வளோதான், அவ்வளோதான் முடியும். ஆமாம்.
இந்த மாடு தொண்ணூத்தாயிரம் சொல்லுதுங்க. சந்தைக்கு அஞ்சு அஞ்சரை மணிக்கு வந்தேங்க.
சரி, எவ்வளவு பேர் விலை வச்சு கேட்டிருப்பாங்க இவ்வளவு நேரத்துக்குள்ள?
இது வரைக்கும் ஆறு பேர் கேட்டாங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்க மாட்டோம். எண்பத்தஞ்சு ரூபா வந்தால் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பிடிச்சிட்டு இருக்கிறேங்க. குட்டி மாடு, கண்ணு மாடு, பால் இருபது லிட்டரு வருங்க.
இருபது லிட்டர் கறந்து பாத்தீங்களா?
ஆ, கறந்து பார்த்தோங்க.
உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
என் பேர் கௌரிங்க. நாங்கள் பள்ளிபாளையம் தாங்க, ராமக்கல் மாவட்டம்.
சரி, ஆ,
நான் எருமை வாங்குறேன், பால் கறந்து ஊற்றிட்டு இருக்கிறேங்க.
பால் கறந்து ஊத்துறீங்க.
ஆமாங்க
சரி, உங்களுமே ஆட்களுக்கு ஒரு முன் உதாரணமா செயல்படுறீங்க. சூப்பர், பிரமாதம்.
ஆமாங்க. நான் க எல்லாரும் மாதிரி பண்ணுறது இல்லைங்க, பால் கறந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேங்க, பால் வியாபாரம்.
ம் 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 ம்
அப்புறம் கேட்ரிங் பண்ணிகிட்டு இருக்கேன், சமையல் கான்ட்ராக்ட் செஞ்சுட்டு இருக்கேன்.
வாவ். ஆ, எத்தனை வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அவ்வளோதான். நான் ஒரு பத்து வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
பத்து வருஷமா பண்றீங்க. இந்த தொழில் எப்படி இருக்கு?
இந்த தொழில் பருவம் போதுங்க, ஏ இருக்குதுங்க எனக்கு அந்த அளவுக்கு இருக்குதுங்க.
சக்சஸ்ஃபுல்லா போகுதா? மக்கள் மத்தியில வரவேற்பு இருக்கா? ஆ
நான் அந்த அளவுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் பால்.
சரி.
அதுவும் இல்லாத சமையலுக்கு கௌரி வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ம் ம் ம்
பால் வியாபாரம் தாங்க. மொதல் மார்க்கெட்டில் காய்கறி வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரி,
இப்போ வந்து காய்கறி வியாபாரம் இல்லைங்க, மாடு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
மாடு வியாபாரம் நீங்க பண்றீங்க வாங்கி
ஆ, வியாபாரம் பண்ணுவாங்க, பால் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
கிட்ட இல்லைங்க. ஆ,
என்ன
ஹாய்,
பொறுமையாக இழுத்து பிடிக்கிறது என்ன அவசரம்?
ஆ, இன்னும் நேரம் இருக்குது.
ஊரு எவ்வளோ?
எடப்பாடிங்க.
எடப்பாடி.
எடப்பாடி.
எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
மாடு ஒரு ஆறு கொண்டு வந்துச்சுங்க.
சரி,
அஞ்சு கொடுத்தாச்சு, ஒன்று இருக்குது.
ஒன்று கிடக்கு.
ஆமாம்,
நல்ல சைஸு, நல்ல கலர், நல்ல பார்க்குறதுக்கு அம்சமா இருக்க.
இருபத்தஞ்சு லிட்டர் முப்பது லிட்டர் வருங்க.
இருபத்தஞ்சு முப்பது லிட்டரா?
அதெல்லாம் மிச்சமாக வந்தாலும் எச்ச கம்மியாக குறையாதுங்க. அதெல்லாம் இன்னும் கண்ணு போகிறதுக்கு போய் இருபத்தஞ்சு நாள் இருக்கு.
ஏங்கப்பா, அப்ப நீங்க சொல்றது ஒரு முப்பது லிட்டர் கிட்ட, இருபத்தஞ்சு டு முப்பது லிட்டர் கறக்கும் சொல்றீங்க.
கிட்டத்தட்ட வருங்க, கண்டிப்பாக வருங்க, கேரண்டி.
ஆஹா, நல்ல ஒரிஜினல் பிரீடு, ஹெச்எப், கொம்பு இல்லாதது.
ம் ஆமாங்க.
என்ன மோடி மோடி டைப்பு. ஈத்து எத்தனாவது ஈத்து?
இது தலைச்சுங்க, தலைச்சுன்னு.
தலைச்சம் ஈத்து. அந்த பால்லாம் வந்து எத்தனாவது ஈத்துக்கு அப்புறம் ஒரு முழுமையான ஒரு பால் அளவு சொல்லலாம்.
இதெல்லாம் நாலு பல்லு ஆறு பல்லுக்கு சுத்தமான பால் வருங்க.
ம்,
ரெண்டு பல்லு வரதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக கிடையாது வரும். இது கிடையாது ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆமாங்க.
ஒரு ரெண்டாவது ஈத்துக்கு மேலதான் அந்த
ரெண்டாவது ஈத்து ஃபர்ஸ்ட் ஈத்தே இது ஃபுல்லாக அடிக்குங்க. இது மாடு நல்லா நல்லா தரமாக இருக்கு, தரமான மாடு.
அடிக்கும். ம், சரி. இது என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இது ஒன்று எண்பது சொல்லிச்சுங்க.
ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்ற விலை.
ஆமாங்க ஆமாங்க.
எது வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க?
ஒன்றை கேட்டாச்சுங்க.
சரி, கொடுத்துட்டீங்களா கொடுக்கலையா?
ஒன்றை கேட்டு நிற்கிதுங்க, குடுக்கல நிற்கிது.
ஒன்றரைக்கு கொடுக்கல. அப்ப அதுக்கு மேல என்ன எதிர்பார்க்குறீங்க?
அதுக்கு மேலே ஒரு ஒன்று ஐம்பத்தஞ்சு அறுபது வந்தால் கொடுத்துடலாம்.
ஒன்று ஐம்பத்தஞ்சு, ஒன்று ஐம்பது வரைக்கும் வந்திருக்கு. கூட ஒரு ஐயாயிரம் வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆ அஞ்சாயிரம் வந்தால் கொடுத்துடலாம். ஆ
சரி, மற்றபடி இந்த மாட்டுல செக் பண்றாங்கல்ல, அது
எதெல்லாமே தெளிவாக இருக்கு. எல்லாமே நைட்டு வரைக்கும் எல்லா வேலையும் செக் பண்ணி தரவா விட்டுட்டு தான் பார்க்குறாங்க.
என்னதெல்லாம் செக் பண்றாங்க உங்ககிட்ட வந்து?
எல்லாமே பல்லு செக் பண்றாங்க, மடி செக் பண்றாங்க, நடக்கிறது எல்லாமே செக் பண்றாங்க, உடம்பு எல்லாமே செக் பண்றாங்க.
ஓ, நடையெல்லாம் செக் பண்றாங்க. ம், சரி, எல்லாம் செக் பண்ணி எல்லாம் ஓகே, பெர்ஃபெக்டா இருக்கு.
எல்லாம் ஓகே.
ஒரு ஐயாயிரம் ரூபாயில கிடக்கு.
ஐயாயிரம் டிஃப்ரெண்ட் ஈகோல் நிற்கிது. கரெக்டாக வந்த ரேட்டை வந்தால் தான் கொடுப்பேன்.
சரி சரி, சூப்பர். இந்த சந்தைக்கு எந்தெந்த ஊர்ல இருந்து வியாபாரிகள்லாம் வராங்க?
வெளியில் நாள்லேருந்து கண் மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா ஏரியாவிலேருந்து வர வெளியிலேருந்து வராங்க.
ம் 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 எல்லா ஊர்ல இருந்து வராங்க.
எல்லா ஊர்லேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து எல்லா ஊர்லேருந்து வியாபாரி வராங்க.
ம். இந்த சந்தைக்குன்னு ஒரு சிறப்பம்சம்னா என்ன சொல்லுவீங்க?
சிறப்பு அம்சம்னா எல்லா வேலை மாடு எல்லா வேலையிலையும் எல்லா ரேட்லையும் இருக்கு.
எல்லா ரேட்லயும் வாங்கிக்கலாம்.
எல்லா ரேட்லையும் வாங்கிக்கலாம். இந்த அளவுக்கு ஹை ஹை லெவல்லையும் வாங்கிக்கலாம், சின்ன லெவல்லையும் வாங்கிக்கலாம்.
ம், ஒட்டு நின்னுங்கண்ணே.
பள்ளிபாளையத்துலேருந்து வரோம். மோளக்கொண்டம்பாளையம் பள்ளிபாளையம்.
ஆ, மாடுகள் வாங்க வந்தீங்களா?
ஆ எருமை பார்க்கறக்கு வந்தோம்.
சரி, என்ன எஸ்டிமேட்ல பார்க்க வந்தீங்க? எத்தனை லிட்டர் பால், எப்படிப்பட்ட எருமைகள் பார்க்க வந்தீங்க?
நாங்கள் கண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, சினையா இருந்தாலும் பரவாயில்லன்னு பார்க்கறக்கு வந்திருக்குறோம்.
ஆ சரி, அமையலையா? ஒன்றும்
எங்களுக்கு இன்னும் ஒன்று கூட அமையல. நாங்கள் பா எதிர்பார்க்குற அளவுக்கு இன்னும் ஒன்று கூட அமையல.
அமையலை.
ஆமாம்,
இது என்ன தேவைக்காக, பண்ணைக்கா இல்லை உங்க வீட்டு தேவைக்கா?
வீட்டு வீட்டு தேவைக்கு பண்ணல, வீட்டில்.
ம், வீட்டு தேவைக்குன்னா எத்தனை லிட்டர் பால் இருக்கிறாப்புல பார்க்குறீங்க?
நாங்கள் ஒரு ஏழு எட்டு லிட்டர் ஆட்டை பார்க்குறோம். ஏன்னா சொசைட்டிக்கு ஊற்றுவோம், வீட்டு செலவுக்கு மட்டும்தான். அதனால வீட்டு செலவு பார்த்துட்டு சொசைட்டிக்கு ஊற்றுறதுனால ஒரு ஏழு எட்டு லிட்டரில் பார்க்குறோம்.
நீங்கள் மட்டும்தான் மாடு பராமரிக்கிறீங்களா?
ஆமாம், நானும் எங்கள் அம்மா எங்கள் ஃபேமிலியே அதில் தான் இருக்கிறோம்.
ம், பராமரிக்கிறீங்க.
ஆமாம்,
சரி, அது நீங்கள் பராமரிக்கிற அளவுன்னு எத்தனை மாடு வளர்ப்பீங்க?
எங்களுது ஒரு இருபது மாடு இருக்கு. ஆ இருபது மாடு இருக்கு.
இருபது மாடு இருக்கு. சொசைட்டிக்குன்னா என்ன ரேட்டுக்கு ஊத்துறீங்க பால்?
டெஸ்ட் பிரகாரம் நாங்கள் எண்பது ரூபா வரைக்கும் கூட ஊற்றுறோம்.
ஏ
டெஸ்ட் வர்றது பிரகாரம் எறும்பு பால் எடுத்துக்கிறாங்க.
ம்
மாட்டு பால் ஐம்பது ரூபா வரைக்கும் எடுத்துக்கிறாங்க.
ஐம்பது வரைக்கும் எடுக்கிறாங்களா?
ஆ ஐம்பது வரைக்கும் எடு எண்பது வரைக்கும் எடுக்கிறாங்க.
இது எருமை பால் வந்து எண்பது வரைக்கும் எடுக்கிறாங்க. அந்த எஸ்என்எஃப் ஃபேட்டா பொறுத்த வரைக்கும், ஃபேட்டை பொறுத்த.
ஆ ஆமாம், பேட்டை பொறுத்து.
ஓகே. மாடு வளர்ப்புல என்ன லாபம் கிடைக்கும்? ஒரு ஃபேமிலியா நீங்க செய்றீங்கல்ல, எல்லாரும் ரொம்ப வேலை அதிகம் அப்படி இப்படிலாம் சொல்றோம்.
வேலை அதிகம்னு பார்த்தா எங்களுக்கு அப்போதைய செலவு தாட்டிக்குது. பால் ஊத்துறதுனால வார வாரம் வருமானம் வர்றதுனால அப்போத செலவு ஏதாச்சும் செலவு இருந்தா அந்த செலவு அப்படியே தாட்டிக்குது.
ம் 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 ஏன்னா தீவனங்கள்லாம் ஹெவியா செலவு ஆகும்.
தீவனம் அப்புறம் நாங்க காடு தோட்டம் வச்சிருக்கனால அதை வச்சு தீவனம் போட்டு.
மூணு மாடு கொண்டு வந்தேன், ரெண்டு விற்றுட்டேன்.
ம்
இது எழுபது ரூபா சொன்னேன்.
எழுபதாயிரம் சொல்ற சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ம் ஆ
சரி, என்ன கேட்டாங்க?
இது அறுபத்தஞ்சி ரூபாய்க்கு கேட்டாங்க.
அறுபத்தி அஞ்சு. அப்போ இன்னொரு விலைன்னா விடுற விலைன்னா
ஒரு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஆறு வந்தால் விட்டுறலாம்.
அறுபத்தி ஏழு வந்தால் விட்டுறலாம். கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி போட்டு எவ்வளோ நாள் இருக்கும்?
கண்ணு விட்டு போட்டு பாஞ்சு நாள் ஆகுது.
பதினஞ்சு நாள் ஆகுது. பால் என்ன சொல்றீங்க நீங்க சொல்றது?
பால் பதினாறு லிட்ரு வருது வீட்டு.
காலையிலையும் சாயங்காலமும் பதினாறு லிட்டர் பால் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆ ம்
பதினஞ்சுக்கு குறையாம இருக்குமா?
இல்லை, ப பதினஞ்சு குறையாம வரும்.
பதினஞ்சுக்கு குறையாம இருக்கும்.
பேர் தங்கராஜுங்க, முறப்பூர், தருமபுரி மாவட்டம்.
எந்த ஊர்? எவ்வளோ வருஷமா மாடு வியாபாரத்தில் இருக்கீங்க? தருமபுரி மாவட்டம் தங்கராட்சி முறப்பூர். எத்தனை வருஷமா மாடு வளர்ப்புல மாடு சந்தையில இருக்கீங்க வியாபாரத்துல?
ஏ வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் சேரும்.
பதினஞ்சு வருஷம் அனுபவம். இன்னைக்கு எவ்வளவு மாடுகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ரெண்டு தான் கொண்டு வந்தேன்.
ரெண்டு கொண்டு வந்தீங்க. ரெண்டு கிடக்க இல்லை வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க, இன்னும் வாங்கலை.
விற்பனை ஸ்டார்ட் ஆகல உங்களுக்கு. ரைட். அது என்ன விலை சொல்லியிருக்கீங்க?
ஆ அது தொண்ணூறுரூவா சொல்கிறேங்க.
அது என்ன விலை? தொண்ணூறு. இது
எண்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
தொண்ணூறு சொல்றீங்க, எண்பது ரூபாய் கேட்குறாங்க. விடுற விலை
எண்பத்தஞ்சு ரூபா இருந்தால் தருவோங்க.
தொண்ணூறு சொல்லி எண்பத்தி அஞ்சு வந்தால் விடலாம். மோடி டைப்பு. எத்தனாவது ஈத்து? பால் எவ்வளோ இருக்கும்?
தலை சேர்த்துங்க.
தலை சேர்த்து பால் என்ன இருக்கும்னு சொல்றீங்க நீங்க?
ஒரு ப பதினஞ்சு பதினஞ்சு எல்லாம் வருங்க.
தலை போட்டான்னா
இருபது கூட வரும். பதினஞ்சு.
பதினஞ்சு குறையாது. ரைட். இது என்ன விலையில கிடக்குண்ணே?
இது இருபது வருங்க.
இருபது லிட்டர் பால். விலை என்ன விலையில கிடக்கு?
ஆ ரெண்டாம் நீத்து
நீங்க சொல்ற விலை என்ன?
ரெண்டாம் நீத்து. இது வந்து எழுபது ரூபா சொல்கிறேங்க.
எழுபது ரூபா சொல்றீங்க. இன்னும் விலை வந்தா விட்டுருவேன் அப்படின்னா இதை ரெண்டாவது ஈத்து மாடை என்ன சொல்றீங்க?
அறுபது ரூபா வந்தால் விட்டுறலாங்க.
அறுபது ரூபா வந்தா விட்டுறலாம். நல்ல மடி அமைப்பு சூப்பர்.
அண்ணா நீங்க கொண்டாந்து பாஞ்சு மாடு கொண்டாந்துனா பத்து மாடு கொடுத்துருக்கேன்னா அஞ்சு மாடு இருக்குண்ணா.
அஞ்சு மாடு இருக்கு.
ஆமாங்க.
என்னென்ன மாடுகள் என்னென்ன ரகத்துல கொண்டு வந்தீங்க?
அண்ணா ஹெச்எப் தானே அதிகமாக வந்தது.
எல்லாமே ஹெச்எப் தான் நீங்க கொண்டு வந்தது எல்லாமே.
எல்லாமே ஹெச்எப் தான். ஆமாம்.
சரி, அதெல்லாம் எந்த எங்க வாங்குறீங்க?
ஆனால் லோக்கல் தானே வாங்குறோம். ஆமாம், வீடுகளில் தான் வாங்குவோம்.
லோக்கல்ல வீடுகளில் வாங்கிடுவீங்க. சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்களேன். சொல்லுங்க.
ஆனால் நாலு பல்லுங்கண்ணா.
சரி.
ஆனால் ஒரு தலைச்சன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு டு இருபது லிட்டருக்கு பக்கமாக கறக்குங்கண்ணா.
ஆ ம்
சரிங்களாண்ணா. நல்லா வெயிட்ல நல்லா சுத்த சுழி சுத்தத்தில் இருக்குங்கண்ணா. நல்லா மடிகாம் சுத்தத்தில் இருக்குதுங்கண்ணா.
சரி. ம் ம்
இன்னொரு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் ஆகுங்கண்ணா கண்ணு போடுறதுக்கு.
கண்ணு போடுறதுக்கு பதினஞ்சு நாள்.
ஆமாங்கண்ணா.
சரி, பால் எவ்வளோ இருக்குன்னு சொல்றீங்க?
பால் பாஞ்சு டு இருபது லிட்டரு கறக்குங்கண்ணா.
கன்ஃபார்மாக இந்த லிட்டர் குறையாது அப்படின்னா?
ஆனால் பாஞ்சு லிட்டரு குறையாது.
பதினஞ்சுக்கு குறையாது.
ஆமாம்.
கேட்குற விலை எவ்வளோ கேட்குறாங்க?
அண்ணா ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் சொல்லுது.
சரி, ஒன்று பதினஞ்சு சொல்கிற விலை.
ஆமாம்.
சரி. ஆ தொண்ணூற்றி அஞ்சு.
தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஆமாங்க.
இன்னொரு விலை வந்தால் விட்டுருவேன் அப்படின்னா என்ன விலை?
ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ரூபா வந்து விட்டுருவாங்க.
ஒன்று வந்தால் கையில் கொடுத்துடலாம்.
ஆமாம்.
இந்த மக்கள் செக் பண்ணுற சுழியை பற்றி எனக்கு சொல்லுங்களேன்.
அண்ணா சுழி நெத்தியில் ஒரே சுழி இருக்குங்கண்ணா.
ஆ சரி, இதுக்கு என்ன பேர் இருக்கா? இது
ஆனால் இதெல்லாம் எந்த பேர் இல்லைண்ணா. நெத் நெத்தியில சுழி.
நெத்தியில் ஒரு சுழி, ரெண்டு கண்ணுக்கு நடுவில் நச்சுன்னு இருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரி, இங்க.
முதுகுல ஒரு சுழி இருக்குதுங்கண்ணா. ஆமா, அதான் அசவு சுழிங்கண்ணா முதல்ல இப்ப இருக்கிறது.
சரி.
சரிங்களாண்ணா. இதே நடுமுதல் இருந்தா ராஜா சுழிங்கண்ணா.
ம். ஓஹோ, இது இது
முதுகுல இல்ல, நடுமுதுல் இல்ல, ஒரே சுழி, நெத்தியில ஒரு சுழி, அம்சமா இருக்குங்கண்ணா.
அம்சமா இருக்கு. ரைட், ஒன்றும் குறை இல்லை.
சுழி தவிர எதுவும் இல்லைங்க, ஒன்றும் குறை இல்லைங்க.
சரி, இன்னைக்கு எப்படி மக்கள் வாங்குறதுக்கு எப்படி வந்திருக்காங்க?
அண்ணா இன்னைக்கு சுமார் தாங்கண்ணா வியாபாரம்.
வியாபாரம் சுமார் தான், எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
ஆமாங்கண்ணா. என்னங்கண்ணா எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைங்கண்ணா வியாபாரம்.
ஆ, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
இல்லை, சுமாராக தாங்கண்ணா இருக்கு.
ஓகே. எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எவ்வளவு மாடுகள் கொண்டு வந்தீங்க? வாங்கியிருக்கீங்களா, வித்திருக்கீங்களா?
வித் விற்க வந்தோங்க.
விற்க எவ்வளவு மாடுகள் கொண்டு வந்தீங்க?
மூணு மாடு கொண்டு வந்தோம்.
ம், மூணு வித்தாச்சா? இது ஒன்று தான் கிடக்கா?
ஒன்று தான் கிடக்கு.
ரெண்டு வித்தாச்சு, ஒன்று கிடக்கு.
ஆமாம்,
சரி, இது என்ன ரகத்துல வரும்? ஹெச்எப்ல வருமா எப்படி?
ஹெச்எப்பில் தான் வருங்க.
ஹெச்எப்ல ஃபுல் பிளாக்கு.
பிளாக்.
ஹெச்எப்ல ஃபுல் பிளாக். சந்தையில ஒன்று ரெண்டு மாடுகள் வரும். ஹெச்எப்ல ஃபுல் பிளாக்கு, நல்ல அம்சமா இருக்கு. மடிக்கட்டு, நல்ல உயரம், பெருங்கூட்டு மாடு. ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும்ண்ணே?
மூணாயிரம் லிட்டரு.
மூணாவது ஈத்து. பால் எவ்வளவு இருக்கும்னு சொல்றீங்க?
பால் இருபது லிட்டர் வருமே.
பால் வந்து இருபது லிட்டர் பால். சூப்பரா இருக்கு. பால் வந்து இருபது லிட்டர் பால் இருக்குங்க. என்ன விலை சொல்றீங்க?
அறுபத்தொம்பது ரூபா சொல்கிறேங்க.
சொல்றது அறுபத்தி ஒன்பதா?
ஆமாம், ஆயிரரூவா குறை.
எழுபதுக்கு ஆயிரம் ரூபா குறை. என்ன அந்த ஆயிரம் ரூபா குறை? எழுபதுக்கு ரவுண்டா சொல்லிருக்கலாமே.
ஆ ஆயிரரூவா குறைச்சோண்ணே.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா அப்படி.
ஆ அப்படிங்கிற மாதிரி
ரைட்டு. எது வரைக்கும் கேக்குறாங்க?
அறுபது ரூபா வரை கேட்குறாங்க.
அறுபது. சரி, என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
அறுபத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுப்போம்.
அறுபத்தஞ்சு. எழுபது சொல்றீங்க, அறுபது கேட்கறாங்க. அறுபத்தி அஞ்சு வந்தால் கையில கொடுக்கலாம்.
கொடுத்துருவோம்.
ரைட். இந்த மாடுகளோட சிறப்பு சொல்லுங்க. நீங்க வச்சிருக்க இந்த மாடு ஒரு ஆள் வாங்கிட்டு போறாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்கும்? எப்படி கறவைக்கு நல்லா இருக்குமா?
கறவைக்கு நல்லாயிருக்கும்.
ம். பால் நீங்க சொல்றதை விட என்ன எதிர்பார்க்கலாம்?
நம்ம இருபது லிட்டர் சொல்கிறோம்னா பதினேழு லிட்டர் கேரண்டியாக வரும்.
இருபது சொல்றீங்க, பதினேழுனா கேரண்டியா இருக்கும்.
கேரண்டியாக இருக்கும்.
ஆ, இது ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம்.
ரெண்டு. ஆ ஆ தலையீத்து
தலையீத்து மாதிரி இருக்க அப்படி சொல்லுங்க.
ஆ ரெண்டு.
எண்பத்தி ரெண்டு. எண்பத்தி ரெண்டாயிரத்துக்கு முடிஞ்சிட்டு போகுது தலையீத்து.
ஆ
ரைட். எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் நாலு மாடு.
நாலு மாடு.
ஆமாம்.
எல்லாம் ஹெச்எப்லேயே வாங்கியிருக்கீங்களே, என்ன கணக்கு?
ஆ ஹெச்எப்பு நல்லா இருக்கு.
ம், இதான் நல்லா இருக்குமா பண்ணைக்கு?
ஆ ஆ பண்ணைக்கு தான் நல்லா இருக்கு.
இதெல்லாம் பால் எவ்வளோ இருக்கும்னு சொல்லியிருக்காங்க?
பால் இருபது இருபத்தஞ்செல்லாம் சொல்லியிருக்காங்க.
இருபத்தஞ்சு சொல்லியிருக்காங்க.
ஆ நாங்கள் ஒரு பதினஞ்சு லட்சம் எதிர்பார்க்கோம்.
நீங்க எதிர்பார்க்கறது? உங்க பேரு, எத்தனை வருஷமா வியாபாரத்துல இருக்கீங்க சொல்லுங்க?
பேர் ஜெயக்கொடி. நான் நாற்பது வருஷமா.
நாற்பது வருஷம்.
ஆ மண மணப்பாறை, ஈரோடு, வாடிப்பட்டி, ஒட்டாஞ்சத்திரம், மேலூர்.
எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க? எந்த சந்தை பெஸ்ட்டு? ம் ம் எல்லா சந்தைக்கும் போவீங்க.
ஆமாம்.
சரி, இன்னைக்கு எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு
எவ்வளோ மாடு கொண்டு வந்தீங்களா?
இன்னைக்கு வாங்கினோம்.
வாங்குனீங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஆ நாலு மாடு வாங்கியிருக்கு.
நாலு மாடு. நாலு மாடு டோட்டல் எஸ்டிமேட் எவ்வளவுக்கு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு மாடு ஒன்று எண்பது எழுபத்தஞ்சு.
அப்போ ஒரு நாலு லட்ச ரூபா எஸ்டிமேட்ல வந்துட்டீங்க, கொண்டு வந்துட்டீங்க.
ஆ ஆமாம்.
ஓரளவு திருப்திகரமாக முடிஞ்சுதா?
ஆ சரி.
இன்னைக்கு நாலு மாடு கொண்டாந்தோம்,
நாலு. ரெண்டு தான் வச்சிருக்கீங்க, ரெண்டு கொடுத்தாச்சா?
கொடுத்தாச்சு.
ரெண்டு கொடுத்தாச்சு. இது என்ன விலையில கிடக்கு?
இது ஒன்று பதினஞ்சுல இருக்குது.
அது ரெண்டும் சேர்த்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் நீங்க சொல்றது என்ன?
ரெண்டு பதினஞ்சாயிரம். ஆ
ஆ, எது எது வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க? கேட்குறாங்களா?
கேட்கறது ஒன்று பத்து வரலையும் கேட்குறேன்.
ஐயாயிரம் ரூபா தானே டிஃபரன்ஸ் இருக்கு, ஏன் விடாம இருக்கீங்க?
கட்டு வலி வரல, பட்ஜெட்டு கம்மியாக இருக்கு தெரியல, வாங்கியிருந்தாரு.
ஆ, அப்போ கொடுக்குற விலைன்னா என்ன விலை?
பதினஞ்சுனா கொடுப்போம்.
ஒன்று பதினஞ்சு தான்.
ஆமாம்
ஒன்று முப்பது சொல்லியிருக்கீங்க, ஒன்று பதினஞ்சுனா கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம்.
சேலம் மாவட்டம் ஆலப்பாடி, வாழப்பாடிண்ணே.
வாழை வாழைப்படி. ஆ
சேலம் மாவட்டம் வாழப்பாடியில இருந்து எத்தனை மாடுகள் வாங்கணும்னு வந்தீங்கண்ணா இன்னைக்கு?
நீங்கள் பதினஞ்சு மாடு வாங்கியிருக்குதுண்ணா.
பதினஞ்சு.
பதினஞ்சு.
பண்ணையா வச்சிருக்கீங்களா, வைக்க போறீங்களா விற்கிறதுக்கு?
இல்லை விற்கிறதுக்குண்ணா, விற்கிறதுக்கு. ம் ஈரோடு, மோர்பாளையம் எல்லா ஒரு சந்தைக்கும் போகணும்.
எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க? இங்கிருந்து வாங்கிட்டு போய் எல்லா சந்தையிலையும் மாற்றுவீங்க.
விற்போம். ஆ
ஒரு குறைஞ்ச லாபம் கிடைச்சா கையில் கொடுத்துடலாம், கையில் கொடுத்துடலாம்.
ரெண்டாயிரம் கிடச்சா கொடுத்துருவோண்ணா.
சரி, இன்னைக்கு இந்த இந்த மாட்டை பற்றி சொல்லுங்களேன். இது எத்தனாவது ஈத்து மாடு, இது என்ன ரகம்?
இது ஆறு பல்லு தலசங்கண்ணா, ஜெர்சி மாடு, தலசங்கன்று தான்.
ஜெர்சி மாடு, தலைச்சங்கன்று, இருபது நாளில் கண்ணு போட்டுரும்.
இன்னும் இருபது நாள் ஆகும் கன்று போடுறதுக்கு. இருபது நாள் ஆகும்.
சரி, பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
இந்த போகிறதுக்கு தலசனுக்கு ஒரு பதினேழு வரணும்.
பதினேழு.
ஆ கிட்டே தரமான கிட்டே.
தலைச்சங்கண்ணுக்கு பதினேழு வரும். விலை என்ன சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
தொண்ணூத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, எண்பதாயிரத்துக்கு வாங்கிருக்குதுண்ணா.
சரி, தொண்ணூத்தஞ்சு சொல்லி எண்பது.
எண்பது வாங்கிருக்குது.
முத விலை வச்ச விலை என்ன விலை?
எழுபதாயிரத்துக்கு கேட்டேண்ணா, கொஞ்சம் கொஞ்சமாக எண்பதாயிரத்துக்கு வாங்கினேன்.
சரி, எண்பதாயிரம் ஆயிடுச்சு.
ஆ.
இருபது மாடு கொண்டு வந்தோம்.
இருபது மாடு எல்லாமே இந்த ஹெச்எப் ரகத்துல தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ, எல்லாமே ஹெச்எப்பு, கிராஸு, ஜெர்சி.
ஆ, ஜெர்சி எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க. இந்த சந்தையில என்னென்ன மாடுகள் அதிகமாக வரும்?
ஹெச்எஃப் தான்.
ஹெச்எப் தான்.
ஹெச்எஃப் தான்
தமிழ்நாட்டிலே பெஸ்ட்டு பெரிய சந்தை அப்படிங்கிறாங்கல்ல, ஈரோடு தான்.
பெரிய சந்தை. ஈரோடு. ஈரோடு தான்.
பால் மாடுகளுக்கான பெரிய சந்தை ஈரோடு தான்.
பால் மாடு சந்தை ஈரோடு தான்.
ரைட். நீங்க கொண்டு வந்த மாடுகளை பத்தி சொல்லுங்களேன்.
இது ஃபஸ்ட்டு, இது எண்பத்தஞ்சு ரூபா வரும்.
எண்பத்தஞ்சு ஒவ்வொன்றா சொல்லுங்களேன்.
ம், அதுவும் ஃபஸ்ட்டு கன்று, அது எண்பத்தேழு ரூபா வரும்.
ஆ, எண்பத்தேழு.
இது ஃபஸ்ட்டு கன்று தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும்.
ஆ, தொண்ணூத்தஞ்சு.
அது ஃபஸ்ட்டு கன்று, அது எண்பத்தேழு.
ஆ ஆ
அதுவும் ஃபஸ்ட்டு கன்று, அது எழுபத்தேழு.
ஆமாம், எண்பதுக்கு மேலே, எண்பது எண்பது எழுபதுக்கு மேலே தான் எல்லா மாடுகளும்.
ம், எண்பது எண்பது. ஆமாம் ஆமாம்.
ஒரு தரமான நல்ல மாடு வாங்கணும் ஹெச்எப்ல அப்படின்னா ஒரு ஒரு மினிமம் பட்ஜெட்னா என்ன சொல்லுவீங்க?
மினிமம் பட்ஜெட்னா ஒரு எண்பது எண்பத்தஞ்சு போடணும்.
ஹையஸ்ட் இருபது லிட்டருக்கு மேலே பால் கறக்கணும்னா எவ்வளோ பட்ஜெட்ல வரும்?
ஒரு ரூபாய்க்கு மேலே போடணும். ஒரு ரூபா ஒன்று பத்து அந்த மாதிரி போடணும்.
ஒரு ரூபாய்க்கு மேலே. ம் சரி சரி. வாரம் வாரம் சந்தைக்கு வந்துடுவீங்க.
வாரம் வாரம்.